Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா ப்ரொஃபஷனல் free aari online கிளாஸோட கிளாஸ் 54 தான் பார்க்க போகிறோம். போன வீடியோ வந்து zardosi ஒர்க்கில் லீப் ஃபில்லிங் பார்த்தோம் மேம். அது வந்து வித்தவுட் லோடிங் பார்த்தோம். இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வந்து வித் லோடிங் பார்க்க போகிறோம். ஒன்றுமே இல்லை, உள்ளே வந்து லோடிங் ரோப் கொடுக்கும்போது பார்க்குறதுக்கு இன்னும் எம்போஸ்டாக பார்க்க இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும் மேம். அப்புறம் நிறையா பேர் saree draping classes every week இருக்குமான்னு கேட்குறீங்க மேம். நீங்கள் எப்போ அமௌண்ட் பே பண்ண, திங்கக்கிழமை இருந்து வெள்ளிக்கிழமைக்குள்ளே அமௌண்ட் பே பண்ணுறீங்க அப்படின்னா அந்த சண்டே வந்து ஈவினிங் 4:30 போல் ஜூம் மீட்டில் லைவ் கிளாஸஸ் இருக்கும் மேம். முடிச்ச பிறகு ப்ரீ ரெக்கார்ட் வீடியோ ப்ரொவைட் பண்ணிடுவேன். லைஃப் டைம் எங்கே டவுட்ஸ் கேட்டுக்கலாம் மேம். ஃபுல் கோர்ஸ் ஃபீஸ் எவ்வளோன்னு கேட்குறீங்க மேம். ஜஸ்ட் 100 ருபீஸ் தான் மேம். aari work மாதிரியே A to Z வந்து எல்லா மெஷர்மெண்ட்ஸு, எப்படி வந்து பாக்ஸ் ஃபோல்ட் பண்ணணும், எப்படி வந்து கிளைண்ட்டுக்கு வந்து நேரில் வந்தாங்கன்னா எப்படி மெஷர்மெண்ட்ஸ் எடுக்கணும், வரல அப்படின்னா எப்படி மெஷர்மெண்ட்ஸ் எடுக்கணும், A to Z complete knowledge உங்களுக்கு கொடுத்துருவோம் மேம். இன்னும் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா மேலே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் போட்டு விடுங்க மேம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சேரீ ட்ரிப்பிங்கில் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம நம்பரை ஷேர் பண்ணி விடுங்க மேம். டீட்டெயில்ஸ் நான் சென்ட் பண்ணி விடுறேன். இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வந்து zardosi லீவ் ஃபில்லிங்கில் வித் லோடிங் பார்க்க போகிறோம் மேம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போன வீடியோவில் மாதிரியே ஒரு அட்டையில் வந்து வரைஞ்சி இந்த அளவுக்கு நான் இங்கே வந்து எடுத்து வச்சுருக்கேன் மேம். வரைஞ்சிட்டு அதுக்குள்ளே வந்து லோடிங் ரோப்பை வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன் மேம். ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறது எப்படி பண்ணியிருக்கேன்னு பாருங்களேன். மேலே வந்து ஃபுல்லாக இடிச்சிருச்சு, ஆனால் கீழே வந்து எவ்வளோ கேப் விட்டுருக்கேன்னு தெரியுதா மேம்? அந்த சென்ட்ரல் லைன் விட்டு இங்கனக்குள்ளே லோடிங் ரோப்பை ஃபிக்ஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம இங்கனக்குள்ளே ஸ்டிச்சஸ் போட்டு எடுக்கணும் மேம். லோடிங் ரோப் இருந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து திலகம் ஷேப் வரைஞ்சிட்டு உள்ள லோடிங் ரோப்பை வந்து மேலே எட்ஜஸ் வரையும் கொண்டு வந்துடலாம். ஆனால் கீழே வந்து இங்கனக்குள்ளே ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு அதுக்குள்ளே வந்து லோடிங் ரோப் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க மேம். எப்பவும் போல் வந்து zardosi யை வந்து இங்கேருந்து இங்கே வரைக்கும் வச்சு பாதிக்கு மேலே இங்கே எப்படி நான் பாதி அளவுக்கு அளவு எடுத்தனோ அதே மாதிரி டிட்டோவும் அந்த இதுலேயும் அளவு எடுத்து வச்சுருக்கேன் மேம். அளவெடுத்து ஆல்ரெடி zardosi எல்லாத்தையுமே நான் கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ எப்பவும் போல் ஷார்ப் எட்ஜஸ்லேருந்து எடுத்துகிட்டு உள்ளே ஒரு ஸ்டிச்சு, திரும்ப ரைட் சைட் போய் ஒரு ஸ்டிச்சு, லெஃப்ட் சைட் போய் ஒரு ஸ்டிச்சு, டிட்டோவாக அதே மாதிரி பண்ண போகிறோம். உள்ள லோடிங் ரோப் இருக்கனால பார்க்குறதுக்கு நல்லா உப்பலாம், அதாவது எம்போஸ்டாக அழகாக தெரியும் மேம். மேலே ஷார்ப் எட்ஜஸில் வந்து த்ரெட்டை வந்து ஒரு நாட் போட்டு நான் எடுத்துக்கிறேன் மேம். எப்பவும் போல் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு zardosi எடுத்து உள்ளே இன்செர்ட் பண்ணிவிட்டு நம்ம மேலே ட்ராவல் ஆகணும், அதனால் அளந்து பார்த்துட்டு எடுங்க மேம். நடுவில் எப்பவும் போல் ஒரு ஸ்டிச்சு. சந்தோஷிக்கு மட்டும் ரொம்ப இடிச்சிட்டு போட வேணாம் மேம், ஏன்னா அது வந்து உள்ளே வராது. திரும்ப இன்னொரு லாக் ஸ்டிச் போட்டு ரைட் சைடு போய் என்ன பண்ணணும், அந்த நம்ம போட்டிருக்கோம் மேம் கோடு, அதுக்குள்ளே ஒரு ஸ்டிச்சு, திரும்ப கோட்டுக்கு மேலே ஒரு ஸ்டிச்சு. நெக்ஸ்ட்டு சந்தோஷியை வந்து லோட் பண்ணிக்கிறேன். போன வீடியோ வந்து அப்படியே டிட்டோவாக நிறையா பேர் போட்டு அனுப்பியிருந்தீங்க மேம். சேம் வே அதே மாதிரி போடுங்க. நடுவில் சென்ட்ரல் லைன் திரும்ப அதே மாதிரி நூலை ஃபஸ்ட்டு வந்து லெஃப்ட் சைடு கொண்டு போயிட்டு அங்கனக்குள்ளே வந்து கோட்டுக்குள்ளே ஒரு ஸ்டிச்சு, திரும்ப கோட்டுக்கு மேலே ஒரு ஸ்டிச்சு. கண்டிப்பாக ரிவர்ஸ் ஸ்டிச் போட்டு தான் மேம் எடுக்கணும், அப்போ தான் வந்து டைட்டாக இருக்கும். திரும்ப கோட்டு மேலேயே ஒரு ஸ்டிச்சு போட்டுட்டு நம்ம சந்தோஷத்தை தள்ளி விட்டுட்டு லைனுக்கே வந்துடுறேன். கோட்டில் ஒரு ஸ்டிச்சு நம்ம டிட்டோவாக பண்ணது தான் மேம். ஆனால் என்ன பண்ணுறோம்னா லோடிங் ரோப் இருக்கனால பார்க்க எம்போஸ்டாக இருக்கும். கோட்டு மேலே ஒரு ஸ்டிச்சு. நெக்ஸ்ட் அடுத்த zardosi எடுத்துட்றேன்.
zardosi வந்து நீடிலுக்குள்ளே போகிற அளவுக்கு மட்டும் திலகம் போடுங்க மேம். திரும்ப லைனுக்குள்ளே வந்துட்டு லைன் மேலேயே ஒரு ஸ்டிச்சு, லைனுக்குள்ளே ஒரு ஸ்டிச்சு. திரும்ப இந்த சைடு போயிட்டு லைனுக்குள்ளே ஒரு ஸ்டிச்சு, லைன் மேலே ஒரு ஸ்டிச்சு போட்டு நெக்ஸ்ட்டு zardosi எடுத்துட்றேன். அதையும் அதே மாதிரி கொண்டு வந்து நல்லா தள்ளி கொண்டு வந்துட்டு கோட்டுக்கு மேலேயே ஒரு ஸ்டிச்சு, திரும்ப கோட்டுக்குள்ளே ஒரு ஸ்டிச்சு. இந்த பக்கத்து போயிட்டு கோட்டுக்கு மேலே ஒரு ஸ்டிச்சு, கோட்டுக்குள்ளே ஒரு ஸ்டிச்சு. zardosi அதே மாதிரி ஈக்குவலாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க மேம், இல்லைனாலும் கஷ்டமாக இருக்கும். ஒவ்வொரு சந்தோசியாக கட் பண்ண வேணாம், நிறையா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா டக்கு டக்குன்னு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சந்தோசியை உள்ளே நல்லா நீடில் தள்ளிட்டு இழுத்துட்டு வந்து கோட்டுக்கு மேலே ஒன்று, நடு சென்டரில் இந்த பக்கத்து போய் லோடிங் ரோப்பை ஜஸ்ட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த சைடு போய் கோட்டுக்குள்ளே ஒன்று, கோட்டுக்கு மேலே ஒன்று. நெக்ஸ்ட்டு zardosi இதே மாதிரி ஃபுல்லாக ஃபாலோ பண்ணணும் மேம். நான் கீழே லாஸ்ட்டில் எதுக்கு எனக்குள்ளே வந்து ரோலிங் ரோப் வைக்கிறேன்னு தெரியுதா மேம்? வைக்காமல் இருக்கும்போதே நம்மளால் எனக்குள்ளே ஸ்டிச்சஸ் போட முடியும். ஃபுல்லாக முடிச்சுட்டு காட்டுறேன் பாருங்களேன். இதே மாதிரி இப்படி தள்ளிட்டு நடுவில் ஹோல் வந்துச்சுன்னா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை மேம். நம்ம ஃபுல்லாக போடும்போது அது மறைஞ்சிரும். இந்த சைடு போயிட்டு கோட்டுக்குள்ளே ஒரு ஸ்டிச்சு, கோட்டுக்கு மேலே ஒரு ஸ்டிச்சு. நெக்ஸ்ட்டு zardosi எடுத்துடுறேன். எடுத்துகிட்டு தள்ளிட்டு கோட்டுக்குள்ளே ஒன்று, கோட்டுக்கு மேலே ஒன்று. திரும்ப இந்த சைடு போயிட்டு கோட்டுக்குள்ளே ஒன்று, கோட்டுக்கு மேலே ஒன்று. சேம் தள்ளி நல்லா தள்ளிட்டு போட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும் மேம். கோட்டுக்கு மேலே ஒன்று, இந்த பக்கத்து போயிட்டு கோட்டுக்குள்ளே ஒன்று, கோட்டுக்கு மேலே ஒன்று. நெக்ஸ்ட்டு zardosi எடுத்துடுறோம். இதே மாதிரி ஃபுல்லாக முடிச்சுட்டு காட்டுறேன் பாருங்கள். எப்பவும் போல் இந்த சைடு இந்த சைடு we ஷேப்பில் கொண்டு வந்துட்டோம்ல மேம். இப்போ வந்து எனக்கு இடம் கீழே கம்மியாக இருக்குது, ஆனால் நான் இவ்வளோ தான் கம்ப்ளீட் பண்ணணும். அப்போ எடுக்கிற ஸ்டிச்சஸில் இங்கே நாட் போடுறதுல சைடில் சைடில் போட்டு எடுத்திங்கன்னா நீட்டாக வரும். இப்போ எப்படி போடுறேன்னு பாருங்களேன். இன்னும் கீழே கீழே கொண்டு போனோம்னா நமக்கு இடம் முடிஞ்சிடும். ஸோ இங்கே பாருங்கள், இந்த பக்கத்துலேருந்து எடுத்துட்டேன்னா எடுத்துகிட்டு இந்த பக்கம் நூலை கொண்டு போயிட்டு ஒரு சின்ன ஸ்டிச்சஸ் போட்டு நீடு நல்லா தள்ளிட்டு கீழே ஸ்டிச்சஸ் போடாமல் சைடில் போடுங்க. ஏன்னா நமக்கு இடம் ஃபுல்லாகிடுச்சு கீழே. ஸோ அடுத்தடுத்து போட்டிங்கன்னா லீப்பை தாண்டி போயிடும். போன வீடியோவில் மாதிரி இதை இடம் பத்தலை அப்படின்னா சைடில் நம்ம கொண்டு போயிடலாம். நெக்ஸ்ட்டு not போட்டு எடுத்துடுறேன். அந்த பக்கத்து கொண்டு போய் நெக்ஸ்ட்டு சந்தோஷியை கொண்டு போய் உள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு ஸ்டிச்சஸ் போடும்போது நான் கீழே கொண்டு வரல, எப்படி கொண்டு வரேன்னு பாருங்களேன். சென்டரில் கொண்டு வந்துட்டு சைடில் போயிட்டேன். திரும்ப இந்த பக்கம் போயிட்டு அதே மாதிரி ஸ்டிச்சஸ் போட்டுட்டு நெக்ஸ்ட்டு zardosi எடுத்துக்கலாம்.
நல்லா உள்ளே தள்ளிட்டு சென்டரில் கொண்டு வந்து ஸ்டிச்சஸ் போட்டுட்டேன். ஆனால் நெக்ஸ்ட்டு ஸ்டிச்சஸ் நான் எங்கே போடுறேன்னு பாருங்களேன். சென்டரில் கொண்டு வந்து போட்டுட்டு நெக்ஸ்ட்டு ஸ்டிச்சஸை சைடில் போயிருங்க. அப்போ தான் நமக்கு இடம் பத்தும். இங்கே அதே மாதிரி கொண்டு வந்துட்டு திரும்ப இன்னொரு ஸ்டிச்சஸ்ஸு, அடுத்து வந்து நெக்ஸ்ட்டு zardosi எடுக்கிறோம். இதே மாதிரி ஃபில் பண்ணும்போது நான் போன வீடியோவில் நீங்கள் போட்டிருப்பீங்கல்ல மேம், போன வீடியோவும் நீங்கள் பார்த்து போட்டதுக்கும் இப்போ போட்டதுக்கும் பார்க்குறதுக்கும் உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் தெரியும் மேம். அந்த எம்போஸ்ட் லுக் வந்து பார்க்க அழகாக இருக்கும். நல்லா உள்ளே தள்ளிட்டு சென்டரில் போட்டுடுறேன், ஆனால் சைடில் கொண்டு போயிடுறேன். இந்த பக்கம் அதே மாதிரி வந்து ஸ்டிச்சஸ் போட்டுட்டு திரும்ப ஒரு ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துடலாம். zardosi எப்பவும் போல் பத்தலை அப்படின்னா கடைசி சந்தோசியை வச்சு அளவு எடுத்துக்கோங்க மேம். இந்த சைடு கொண்டு போய் இங்கே ஒரு ஸ்டிச்சு, நெக்ஸ்ட்டு சந்தோசியை லோட் பண்ணிடலாம். zardosi ஒரு கலரில் தான் இருக்குமான்னு கேட்குறீங்க மேம். zardosi நிறையா கலரில் அவைலபிள் இருக்குது மேம். நமக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அதை வாங்கிடலாம். மோஸ்ட்லி கோல்டு நீங்கள் எந்த இடத்துல யூஸ் பண்ணாலுமே நல்லா அட்ராக்டிவாக பார்க்குறக்கு அழகாக இருக்கும். இல்லை அவங்க கஸ்டமர் வந்து சாரீ கலரில் வந்து zardosi யூஸ் பண்ணுங்கன்னு சொன்னாங்கன்னா அப்போ வேணால் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம் மேம். ஆனால் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு இதுவே போதுமானது. திரும்ப நாட் போட்டுட்டு நெக்ஸ்ட்டு zardosi எடுக்கிறேன். லோடிங் ரோப் தெரிஞ்சுன்னா அதை உள்ளே தள்ளிடுங்க. அது தெரியக்கூடாது வெளியே நமக்கு. முன்னாடி இருந்து எப்படி வச்சுருப்பேன்னு தெரியாமல் இருந்துச்சோ அது மாதிரி இங்கே நான் ஒரு ஸ்டிச்சு திரும்ப இந்த சைடு கொண்டு போய் இங்கே இருக்கிறதையும் நீடிலோட பேக் சைடு உள்ளே தள்ளி விட்டிங்கன்னா போயிடுச்சா, அவ்வளோதான். இந்த சைடு கொண்டு போய் இங்கே நான் ஒரு ஸ்டிச்சு, நெக்ஸ்ட்டு அடுத்த zardosi எடுத்துக்கிறேன். ஃபினிஷிங் எப்போவுமே நீட்டாக கொடுக்கணும் மேம், அதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். உள்ளே தள்ளிட்டு அவ்வளோதான். இதுக்கடுத்து எனக்கு இடம் இல்லை, இங்கிட்டும் இடம் இல்லை, இங்கிட்டும் இடம் இல்லை. இங்கே நான் கூட நாட் போட்டு எடுத்துட்றேன். முடிஞ்சு. இப்போ பாருங்களேன், போன வீடியோவில் நம்ம போட்டது இங்கே இருக்குது. போன வீடியோவில் போட்டது எப்படி ஃப்ளாட்டாக இருக்குன்னு தெரியுதுங்களா மேம்? போன வீடியோவில் லோடிங் இல்லாமல் போட்டது வந்து இப்படி ஃப்ளாட்டாக இருக்குது மேம், உங்களுக்கு தெரியுதுங்களா? இதில் ஒரே மாதிரி இருக்கும், ஆனால் நீங்கள் போட்டு பார்க்கும்போது தெரியும். இது வந்து ரெண்டு சைடு வந்து இப்படி எம்போஸ்டாக நல்லா வந்து ரெண்டு சைடு வந்து நல்லா எம்போஸ்டாக தெரியும். இப்படி நல்லா வந்து வளைஞ்சிருக்கிற மாதிரி தெரியும். இதை சுற்றி நீங்கள் சுகர் பீட் கொடுக்கலாம். நிறைய பேர் வந்து நான் ஜரி த்ரெட்டு தான் கொடுத்துருந்தேன், ஆனால் சுகர் பீட் கொடுத்துருந்தீங்க, பார்க்க அழகாக இருந்துச்சு மேம். நானாக இந்த வீடியோ வந்து ஜரி த்ரெட்டே கொடுக்குறேன். நீங்கள் சுகர் பீட்ஸு, சில்க் த்ரெட்டு உங்களுக்கு எது விஷயம் அதை நீங்கள் கொடுக்கலாம். எப்பவும் மேலே ஷார்ப் அட்ஜஸ்ட்லேருந்து எடுத்துகிட்டு ஜரி த்ரெட்டு தான் மேம். போன வீடியோவில் சொன்ன மாதிரி இதை குட்டி குட்டியாக கொடுக்கணும். டபுள் லேயரில் கொடுத்தீங்கன்னா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அப்படியே நான் ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். எப்போவுமே ஜரி த்ரெட் கொடுக்கும்போது ஃபினிஷிங் அழகாக இருக்கும் மேம். ஆனால் நிறைய பேர் நான் சொன்ன மாதிரி நான் சுகர் பீட் கொடுத்துருந்தீங்க, அது பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு. உங்களுக்கு எது விஷயம் அதை கொடுத்துருங்க மேம்.
டபுள் லேயரில் ஜரி த்ரெட்டில் லைன்ஸ் கொடுத்துட்டேன் மேம். கொடுக்கும்போது பார்க்குறதுக்கு இன்னும் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ஷார்ப் எஜஸை மறந்துடக்கூடாது. திலகம்க்கு அழகே வந்து அந்த ஷார்ப் எஜஸ் கொடுக்கும்போது தான் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இதே மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு உங்களுக்கும் டவுட் கேட்குற நம்பரில் கேளுங்க மேம். எப்பவும் போல் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு உங்களுக்கு டவுட் கேட்குற நம்பரில் கேளுங்க மேம். போன வீடியோக்கும் இந்த வீடியோக்கும் நீங்கள் நோட் பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், லோடிங் ரோப்பை வந்து வைக்கும்போது கீழே அந்த சென்டர் லைன் போட்டு போகலாம் மேம். அங்கனக்குள்ளே கொடுக்கக்கூடாது, ஏன்னா நம்மளால் அடுத்தடுத்து ஸ்டிச்சஸ் போட முடியாது. அதை மட்டும் கொஞ்சம் கிளியராக பார்த்துக்கோங்க மேம். எப்பவும் போல் போட்டுட்டு உங்களுக்கு டவுட் கேட்குற நம்பரில் கேளுங்க மேம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மேம். வீடியோவுக்கு மறக்காமல் லைக் பண்ணிடுங்க.